அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பொதுவாக எல்லா மனுஷனுக்கும் வாழ்வியலில் சந்தோஷமான காலகட்டங்கள் இருக்கும், இன்பமான காலகட்டங்கள் இருக்கும். துன்பவியலான அதே நேரத்தில் சோதனைக்குண்டான அந்த காலகட்டங்களும் நிறைய மனிதர்களுக்கு ஏற்படும். நம்மள பழகக்கூடிய எத்தனையோ நபர்கள், சந்தோஷமான காலகட்டத்தில் துணை இருக்கக்கூடிய எத்தனையோ நபர்கள் கஷ்டப்படக்கூடிய அந்த காலகட்டங்களில் நம்மளுக்கு துணை வர்றது கிடையாது. ஏன் ஆறுதலாக கூட நம்மள வர்றது கிடையாது. அப்படி ஆறுதலாக வரக்கூடிய நட்புகள், சொந்த பந்தங்கள் இருக்குன்னு சொன்னால் அது பெரிய ஒரு பாக்கியம். சரி, அப்படி ஆறுதலாக வரக்கூடிய அந்த நபர்களுக்கு துன்பமான அந்த காலகட்டங்கள்னா நம்மளுக்கு துணை இருந்து ஆறுதலாக வரக்கூடிய அந்த நபர்களுக்கு அல்லாஹு தாலா எவ்வளோ பெரிய ஒரு பாக்கியத்தை கொடுக்குறான் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸு மூலமாக நம்ம பார்க்கலாம். நபித்தோழர் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இந்த ஹதீஸை அறிவிப்பாங்க. இந்த ஹதீஸு சஹீஹ் இப்னு ஹிப்பான், தபுரானி மற்றும் சஹீஹ் இப்னு மாஜாவில் சில மாற்றங்களோட இந்த ஹதீஸு பதிவு செய்யப்பட்டிருக்கும். மன் அஸ்ஸா அஹாஹு பி முசீபத்தி, ஒரு சோதனையினுடைய காலகட்டங்களில் யார் தன்னுடைய சகோதரனுக்கு உறுதுணையாக இருந்து ஆறுதலாக இருக்கிறாரோ அப்படிப்பட்ட அந்த நபர்களுக்கு கசாஹுல்லாஹு, அல்லாஹு தாலா ஹுலியத்துல் ஹதரா, வறுமை நாளில் பட்டாடைகளை உடுத்து கௌரவப்படுத்துகிறான். எப்படிப்பட்ட பட்டாடை தெரியுமா? யஹ்பரு பிஹா யௌமல் கியாமா, மறுமை நாளில் எந்த பட்டாடையின் மூலமாக ஒரு மனுஷன் அலங்கரிக்கப்படுமோ அப்படிப்பட்ட பட்டாடை மூலமாக அலங்கரித்து எல்லா மக்களுக்கும் முன்னால் அல்லாஹு தாலா அந்த மனிதனை கௌரவப்படுத்துகிறான் இறைவன். அப்போ நபித்தோழர்களெல்லாம் கேட்குறாங்க, வமா யுஹ்பரு பிஹா, அப்படி என்ன அலங்கரிப்பு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட கேட்கக்கூடிய நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு வார்த்தையை சொல்கிறாங்க, யுஹ்பத்து, பிறர்கள் பார்த்து பொறாமைப்படுவார்கள் அல்லவா, ஆஹா நம்ம அந்த நன்மையை நம்ம செஞ்சிருக்கலாமே அப்படின்னு சொல்லி பார்த்து பொறாமைப்படுவார்கள் அல்லவா, அப்படிப்பட்ட ஒரு கௌரவிப்பு, அப்படிப்பட்ட ஒரு அலங்காரம் தான் அந்த பட்டாடைகள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸை நம்மளுக்கு சொல்லி தர்றாங்க. சொர்க்கத்துக்கு போகிறது ஒரு பாக்கியம், அது பெரிய ஒரு பாக்கியம். அந்த சொர்க்கத்தில் போனதற்கு பின்னாலும் உலகத்தில் எல்லா படைப்புகளுக்கும் முன்னாலும் இறைவன் நம்மளை பட்டாடைகளை உடுத்து கௌரவப்படுத்த அலங்கரிக்கிறான்னு சொன்னால் அது எவ்வளோ பெரிய ஒரு பாக்கியம். துன்பத்திலும் துணை நிற்போம் இன்ஷா அல்லாஹ்.